18வது மாத கருத்தரங்கம் மோகனூரில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்போ அதில் என்னை வந்து பேசுகிறதுக்கு அழைச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. Date of birth 23/5/2002, 23/5/2002, time 1:15 AM. அப்படின்னா டேட்டு 22/23 அப்படி கணக்கில் வச்சுக்கிட்டாலும் சரி. 23/5/2002 1:15 AM காலையில். இப்போ இருக்கு லக்கணம் வந்து கும்பலக்கணம். ரைட் வாங்க. லக்கணம் வந்து கும்பலக்கணம். 4ஆம் இடத்துல சனி, சூரியன், ராகு, புதன், 4 கிரகம் வந்து 4ஆம் இடத்துல இருக்குது. 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன், குரு, செவ்வாய், 3 கிரகம் 5ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல கேது. மீண்டும் ஒரு டைம் சொல்கிறேன். 23/5/2002 1:15 காலையில் பிறந்திருக்காங்க. கும்ப லக்கணம். 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாரு, சனி இருக்கிறாரு, சூரியன் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாரு, குரு இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல வந்து சந்திரனும், 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறார். இப்போ சந்திர திசை 4 வருடம் 0 மாதம் 26 நாள். இப்போ இந்த சந்திரன் வந்து எங்கே நிற்கிறார்? 8ல் நிற்கிறார். இப்போ 4ஆம் இடத்துல வந்து இருக்கக்கூடியவர் புதன். சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறார். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து சந்திர சாரம் வாங்கி சந்திரன் 8ல் நிற்கிறார். இப்போ சந்திர சாரம் சந்திரன் 8ல் நிற்கிறாரா? அவருக்கு புதன் சாரம் வாங்கியிருக்கிறார், புதன் வந்து சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரா? இப்போ இந்த 4 வருஷத்துக்குள்ளார மாட்டு கொட்டாயை இடிச்சுக்கிட்டீங்களா, இடித்து கட்டினீங்களான்னு கேட்டேன். மாட்டு கொட்டா அல்லது ஆடு மாடு கோழி இது மாதிரி குடியிருக்கக்கூடிய ஒரு வீட்டை வந்து இடிச்சிட்டிங்களான்னு கேட்டேன். ஆமாம், தரமட்டமாக இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ அது இடித்ததுக்கு காரணம் புரியுதுங்களா? சாரநாதன் வந்து அமர்ந்த பாவகம் வந்து 8, அந்த கோளினுடைய பாவம் வந்து பார்த்திங்கன்னா 4, அந்த புதன். அப்போ வந்து 4 இருக்கக்கூடிய புதன் வந்து நின்ற நட்சத்திராதிபதி 8ஆம் இடத்தை குறிக்காட்டுறதுனால அது மாதிரி ஆகிருக்குது. அப்புறம் அந்த பொண்ணுக்கு படிப்பு பார்க்கும்போது 9க்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன், 10க்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். 2 பேரும் 5ஆம் இடத்தில் குருவுடன் 2 11 குரியவனுடன் சேர்ந்து நிற்கிறாங்க. அப்போ இந்த அது பெண் குழந்தை, 2002ன்னா 23 வயசு 3 மாதம் 12 நாள் ஏதோ ஒரு ஆகுது. இப்போ வந்து படிப்பில் வந்து நம்பர் 1, 475 மார்க்கு 80 மார்க் எடுத்ததானே 485 மார்க் எடுத்திருக்கு அந்த பெண். நான் சொன்னதுக்கு அவங்க சொன்னதுக்கு 5 மார்க் தான் வித்தியாசம். அந்த அவ்வளோ மார்க் எடுத்தது. படித்து இப்போ வந்து ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்குது. இப்போ சுக்கிரன் கரெக்டாக 9 10 வேலை பார்க்குதுங்களா? கேம்பஸ் இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆகி நல்ல வேலையில் இருக்கணும், 70,000 ரூபா சம்பளத்தில் அப்படின்னு சொன்னேன். கேம்பஸ் இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆகி 70,000 ரூபா சம்பளத்தில் இருக்குது. எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்ல முடியுமான்னாங்க. ஏன் முடியாது? சுக்கிரன் எங்கே நிற்கிறாரு? செவ்வாய் எங்கே நிற்கிறாரு? 2 பேரும் காற்று ராசியில் நிற்கிதா? என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். அதாவது 10ஆம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி உபய ராசியில் இருந்தால் வேறு மாநிலத்தில், வேறு மாவட்டத்தில், வேறு நாட்டில் வேலை பார்ப்பாங்க. இப்போ பெங்களூரில் வேலை பார்க்குறாங்களான்னு கரெக்டாக பெங்களூரில் வேலை பார்க்குறாங்க. இப்போ அப்பாவுக்கு என்ன 9ஆம் இடம் வந்து துலாம் வருதுங்களா? துலாத்துக்கு 8ல் எத்தனை கோள் இருக்குது? துலாத்துக்கு 8ல், லக்கணத்துக்கு 4ல் வந்து சனி இருக்கிறாரு, சூரியன் இருக்கிறாரு, ராகு இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு. 9ஆம் இடத்துக்கு 8ல் இத்தனை கோள் இருக்குது. இப்போ அப்பாவுக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை. ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து வாங்கின சாரம் ராகு சாரம். சாரமெல்லாம் சொல்லிட்டுனா சொல்லலையா? சாரம் சொல்லலையா? இப்போ சாரம் சொல்கிறேன் கேளுங்க. லக்கணம் வந்து ராகு சாரம், லக்கணாதிபதி சனி வந்து சந்திரசாரம். அதே மாதிரி சூரியன் வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கிறார், புதன் வந்து சந்திரசாரத்தில் இருக்கிறார். இப்போ 4 கிரகம் என்ன சாரங்கிறது வந்துருச்சுங்களா? இது ராகு வந்து செவ்வாய் சாரம், செவ்வாய் வந்து செவ்வாய் சாரத்தில் இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் வந்து ராகு சாரத்தில் இருக்கிறார், குரு வந்து குரு சாரத்திலே இருக்கிறார். இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த குரு குரு சாரத்தில் இருக்கிறதுக்கு ஒரு பலன் சொல்கிறேன். 4ஆம் இடம் வந்து ரிஷபமா, அதுக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாரா? 2ஆம் இடத்துல 6 சுக்கிரனும் இருக்கிறாரா? அப்போ குரு சுயசாரம் வாங்கியிருந்தேன்னா 8க்கு அதிபதி 2ல் நிற்கிறார். கோல் நின்ற பாவகம் 2, சாரநாதன் அமர்ந்த பாவகம் 2. இப்போ சொத்த பல்லை வந்து பிடுங்கி வேறு பல்ல செட் பண்ணியாச்சான்னு கேட்டேன். பிடுங்கிட்டு வந்திருக்கிறோம், இனிமேல் தான் செட் பண்ணணும், அழுத்தி கொடுத்துருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த பாயிண்ட் எப்படி சரியாக வருது? ரிஷபத்துக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. இப்போ ரிஷபத்தை வந்து அம்மாவுக்கு லக்கணமாக போட்டுக்கோங்க. அதுக்கு 8 குரியவன் 2ல், சாரம் கொடுத்தவனு 2ல். அப்போ 8ஆம் இடத்த வந்து சுரண்டிக்கிட்டு இருக்குது 2ஆம் இடத்துல. அப்போ கண்ணுக்கும் வைத்தியம் பார்க்கலாம், பல்லுக்கும் வைத்தியம் பார்க்கலாம், முகத்துலேயும் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணலாம். ஏகப்பட்ட விஷயங்களை அதில் வந்து மராமத்து பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்குதுன்னு எடுத்தாச்சு.
இப்போ அதே மாதிரி 9ஆம் இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து 8ல் நிற்கக்கூடிய கிரகம் யார்? சூரியனும் சனியும் 2 பேரும் சேர்ந்தாவே அப்பனும் பிள்ளையும் பிரிஞ்சிருக்கணும். கூட ராகு சேர்ந்தால் சுத்தமாக பிரிஞ்சிருக்கணும். பிரிஞ்சிருந்தீங்களான்னு கேட்டேன். இல்லைன்னாங்க. நான் சொன்னேன், அதாவது இந்த புதனும் சனியும் 2 பேருமே சேர்ந்து அங்கே நிற்கிறாங்களா? அப்போ புதன் வந்து அந்த கும்ப லக்கணத்துக்கு 12 குறையனாவும் போகிறாரா? அப்போ 12 குறையனோட புதன் சேர்ந்தால் ஒரு வருடமாவது ஹாஸ்டல் கல்வி படிக்கணும் அப்படின்னு 6 மாதம் போனாங்க. ஒரு வருடத்துக்கு பணம் கட்டி 6 மாதம் போயிட்டு 6 மாதத்தில் போக முடியாதுன்னு வந்துட்டாங்க அப்படின்னாங்க. வந்துட்டாங்கன்னு சொன்னதுக்கு காரணம் ராகு. அந்த ராகு என்ன, அவங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் நின்று ராகுசாரம் வாங்கி ராகு 4ஆம் இடத்துல நிற்குதா? அப்போ அந்த லேடிஸுக்குன்னு ஒரு பிரச்சனை வருது இல்லை, அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு அந்த ஸ்கூலில் வந்து போதுமான இட வசதிகள் இல்லை, போதுமான இட வசதிகள் இல்லை. ஏன்னா அந்த ஒரு 3 நாளைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக தண்ணி சௌகரியமெல்லாம் இருந்தால் தான் சரியாக வரும். ஆகையினால 6 மாதம் தம் பிடிச்சிட்டு இருந்துட்டு அந்த பொண்ணு ஸ்கூலை விட்டு இது வந்துடுச்சு. அங்கேயே இருந்திருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா உங்களுக்கு ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை ஏற்பட்டு அதுக்காக இதுவரையிலும் எலும்பு டாக்டர் நரம்பு டாக்டர்கிட்ட மட்டும் ஒரு 6-7 பேர் எந்தெந்த மாவட்டத்தில் ஸ்பெஷலிஸ்ட்டோ அத்தனை பேர்த்திட்டு போயிட்டு வந்திருக்கணும்னு எல்லா மாவட்ட ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்டையும் போயிட்டு வந்துட்டார். 6 மாவட்டத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து வைத்தியம் இருக்குதா அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க, பண்ணக்கூடாது. ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது. இவருக்கு பண்ணக்கூடிய ஒரே ஒரு வைத்தியம் பிசியோதெரப்பி, எக்ஸசைஸ். இது மட்டும் பண்ணிங்கன்னா சரியாகும். மற்றபடி எந்த வைத்தியம் பண்ணக்கூடாது. அங்கே புதன் இருக்கிறதுனால நாட்டு வைத்தியம், ராகுன்னா வேறு மொழி பேசக்கூடிய. அப்போ கேரளாவில் போய் நாட்டு வைத்தியம் பார்த்தீங்களான்னு கேட்டேன். இதில் எப்படிங்க ஜாதகத்தில் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். யூகிச்சாதாங்க பலன் சொல்ல முடியும். கேரளாவில் போய் மூலிகை வைத்தியமெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னமும் வந்து அவருக்கு ரிப்பேர் தான், பெண்டில் தான் நிற்கிறார். அப்புறம் மேலே சொன்னேன், எக்ஸசைஸ் மட்டும் செய்யுங்க, பிசியோதெரப்பிக்கு போங்க, அதில் தான் உங்களுக்கு ரெக்கவர் ஆகுமா ஒழிய மந்திர மருந்து மாத்திரை ஊசி டெம்பரவரிக்கு வந்து பண்ணிக்கோங்க, ரெகுலருக்கு அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து சொல்லியிருக்குது. இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆகி நல்ல வேலையில் இருக்குது. எப்போ கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி வந்தது. கல்யாணத்துக்கு வந்தாங்க. 2028 1வது மாதத்துக்கு பின்னாடி 17ஆம் தேதிக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு சூரியனுடைய புத்தி வருது. சூரியன் எத்தனைக்குரியவர்? கும்ப லக்கணத்துக்கு 7க்குரியவர். அவர் என்ன சாரம் சொல்லியிருக்கிறார்? சுயசாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ 7ஆம் இடத்த அதிபதி சுயசாரம் பெற்றிருக்கும் போது அந்த இடத்துல உச்ச நிலையில் இருக்கிறாரு சூரியன். உச்ச நிலையில் தான் இருக்கிறாரு. இப்போ சூரியன் உச்சம், மேசத்தில் உச்சமா ரிஷபத்தில் உச்சமானா ரிஷபத்தில் தான் உச்சம். அங்கே தான் அவர் வந்து உச்சம். நம்ம சொல்லிக்கிற மேசத்தில் உச்சம்னு சொல்லிட்டு மேசத்தில் உச்சம்னா அப்போ அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதத்தோடய முடிஞ்சிட வேண்டியது தானே.
எதுக்கு வைகாசி மாதத்தில் 10 நாள், சித்திரை மாதத்தில் முதல் 10, கடைசி இல்லை சித்திரையில் கடைசி 10, வைகாசி முதல் 10ல் வந்து ஏன் அக்னி நட்சத்திரம் வச்சுருக்காங்க? சூரியன் அந்த கிருத்திகை 4ஆம் பாதத்தை தாண்டும் வரை அக்னி நட்சத்திரம் தான். அப்போ அவர் உச்ச பலனில் நிற்கிறாரு. அப்போ 7ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் நின்று சாரம் கொடுத்தவரும் 4ஆம் இடத்துலேயே நிற்கிறதுனால கூட வந்து அந்த லக்கணத்துக்கு 5 குரியவனு நிற்கிறாரு. லக்கணம் சம்பந்தம், லக்கணாதிபதி அங்கேயே நிற்கிறாரு. ராகு இல்லாமல் கல்யாணம் நடக்காது, ராகு அங்கே நிற்கிறாரு. அப்போ திருமணம் வந்து சீரும் சிறப்பாக மிக சிறப்பாக நடக்கும். இப்போ சுக்கிர புத்தியில் நடக்காது அப்படின்னு அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா? நாங்கள் பரிகாரம் மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, பரிகாரம் மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா பரிகாரம் சொன்னோம்னா காக்கா உட்கார பணம் பழம் உழுவுற மாதிரி தான் பரிகாரம். சிலது நடக்குது, சிலது நடக்க மாட்டேங்குது. நம்ம பரிகாரம் சொல்லி நடக்கலைன்னா அந்த சாபமும் தோஷங்களும் நம்ம சந்ததி நீரை தாக்கும். ஒரு ஆள்கிட்ட அடி வாங்கிக்கலாம், திட்டு வாங்கிக்கலாம், சாபம் மட்டும் வாங்கவே கூடாது. அது 7 ஜென்மத்துக்கும் நமக்கு வந்து தாக்கும். அது பெண்வெளி சாபங்கிறது ரொம்ப மோசமான ஒரு சாபம். ஒரு ஆள் இந்த மனசில் கண்ணீருடன் ஒரு சாபம் விட்டாங்கன்னா அது கட்டாயமாக அவங்களுடைய காலத்துக்குள்ளேயே அவங்க பார்த்துட்டு போகிற அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு விடும். இப்போ இந்த பொண்ணுக்கு 2028 ஜனவரிக்கு பின்னாடி தான் திருமணம் வருதுங்கன்னு சொன்னேன். பரிகாரம் இருக்குதான்னு கேட்டாங்க. பரிகாரம் எதுவும் இல்லை அப்படின்னு. அது வரல எப்படி பிள்ளைய வச்சுக்கிட்டு பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் இறைவன் செயல். இதுதான் இறைவன் செயல். நம்மளால் முடியாததை அவரும் நடத்திக்கிட்டு இருக்கிறார். நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பார்த்துட்டு ஒரு 4 நாளைக்கு அது சிந்தனையில் இருப்போம், அப்புறம் தூக்கி போட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இப்போ ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் எந்த ஜாதகத்தை பார்த்தாங்க? எந்த ஜாதகமும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, சோப் போடலை, ஷாம்பு போடலை, பேஸ்ட் போட்டு பல்லு விளக்கலை. கடைசியில் 78, 80 வயசு வரலும் அரிசி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, பட்டாணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தலைமுடியெல்லாம் நல்லா தான் இருந்தது. காரணம் என்னென்னா டென்ஷன் இல்லை, ஒரீஸ் இல்லாமல் வாழ்ந்தாங்க. இப்போ டென்ஷனும் ஒரீஸும் நம்ம தூக்கி வச்சுக்கிட்டோம், அது பாதி நோய். அப்புறம் உணவுப் பொருட்களில் பாதி நோய். இப்போ நம்ம நோயாளியாக தான் நடப்பட்டு இருக்கிறோம்னா அது காரணம் நம்மளுக்கு நாமே தான் அந்த நோயை உருவாக்கி கொள்றதுக்கான சூழ்நிலைகளை வச்சுக்கிட்டோம். அதனால் டேக் it easy, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் மைண்டில் வச்சுக்கிட்டேன். நான் சரியாக போயிட்டுருக்கிறேன். எல்லாருமே அந்த மனப்பக்குவத்துக்கு வரணும், வந்தால் தான் சரி பண்ண முடியும். இப்போ அப்பாவுக்கு என்ன திசை நடக்குது? ராகு திசை நடக்குதா? ராகு 8ல் நிற்கிறாரா? சாரம் கொடுத்தவர் என்ன சாரம்? செவ்வாய் சாரமா? அப்போ மண் மன பூமி சம்மந்தப்பட்ட வகையில் கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சிட்டு இருக்கணும்னு அதுக்கு தான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன்னாரு. ஜெயிக்குமானாரு. 5 கேஸ் ஜெயிச்சிட்டு அப்படின்னு. இப்போ 6வது கேஸ் ஜெயிக்குமான்னு இருங்க பலகர பாசி போடுறேன்னு. 4 உளுந்தா ஜெயிக்குது, 6 உளுந்தா யோசனை பண்ணுது, 5 உளுந்ததுன்னா கோயிலுக்கு வர சொல்லுது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு போட்ட உடனே எடுத்த கைக்கு 4 விழுந்தது. ஒரே கையில் நீ தாயா ஜெயிக்கிற அப்படின்னு. ஆனால் கீழ்கோர்ட்டில் ஜெயிக்க முடியாது. காரணம் என்னென்னா அந்த கிரகம் வந்து வக்கரம் வாங்கியிருக்குது. வக்கரம் வாங்கினா கீழ்கோர்ட்டில் ஜெயிக்க முடியாது, மேல் கோர்ட்டில் தான் ஜெயிக்க முடியும். கீழ்கோர்ட்டு முடிஞ்சு மேல் கோர்ட்டு அப்பீலுக்கு அந்த இது நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் அப்பீல் பண்ணலை, பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. பண்ணால் அதை ஜெயிக்குன்னு சொன்னோம். அப்போ கோர்ட்டில் இருந்து கேஸ் ஜெயிக்குதா ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு கேட்டால், நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, 8ஆம் பாவகாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 1, 5, 9 குறையனுடைய சாரங்களில் இருந்தாலும் அவர் கூட சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு ஜெயிக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி சொல்லிடுங்க. சரி, இன்றைக்கி வந்து இன்னும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதனால் இந்த ஒரு அரிய வாய்ப்புக்கு ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றியை கூறி இத்துடன் என்னுடைய ஒலிபரப்பை நன்முறையாக நிறைவு செய்து கொள்கிறேன்.